Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆண்கள் பல பேர் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பிரயோஜகரமாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. நான் எப்பயுமே சொல்கிறது தாங்க, இன்னைக்கு சாப்பிட்டியா, இன்னைக்கு தூங்குனியா, இன்னைக்கு வேலைக்கு போனியா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நல்லபடியாக உங்களோட தாம்பத்தியம் இருந்ததா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்மளுடைய சொசைட்டி வரணும். ஏன்னா இது கேஷுவல் ஆகணும். ஏன்னா மக்கள் இதை கேட்கும்போதே என்னங்க இதை போய் கேஷுவல் ஆக்கணும்னு சொல்கிறீங்க, இதை போய் சாதாரணமாக்கணும்னு சொல்கிறீங்க. இது ஒரு இலைமறைக்காயாக இருக்கணுங்க. இது ஒரு இலைமறைக்காயாக இருக்கணும். இதை வெளிப்படையாக கேட்கக்கூடாது, குழந்தைகளுக்கு இதை பற்றி வெளிப்படையாக சொல்லிடக்கூடாது அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. பட் இவ்வளவு ஒரு பண்பாடாக, இவ்வளவு ஒரு மறைமுகமான சிந்தனையோடு இந்த விஷயத்தை, இந்த இல்லறம்ங்கிற விஷயத்தையே ஒரு ஏஜுக்கு மேலே தான் நீ தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கிற நம்மளுடைய நாட்டில் தான் நிறைய குற்ற சம்பவங்களும் இதை சார்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எப்பயுமே நான் சொல்கிறதுங்க, பெற்றோர்களுக்கும் வைக்கிற கோரிக்கை, அரசுக்கும் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, குழந்தைகளுக்கு இந்த கலவி சம்பந்தப்பட்ட விஷயத்தை பாடமாக நடத்தணும். எஜுகேஷனில் இதை கொண்டு வரணும். குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் சொல்லி தரணும். சிறிய வயதில் ஒரு குழந்தை சில தவறான சீண்டல்களுக்கு ஆளாக்கப்பட்டு அது பிரச்சனைக்கு ஆளாகும்போது அது உளவியல் ரீதியாக அந்த குழந்தைய லைஃப் லாங் அஃபெக்ட் பண்ணும். லைஃப் லாங் அஃபெக்ட் பண்ணுற ஒரு விஷயமா அமையும். ஸோ எப்பயுமே பெற்றோர்களும் சரி, ஆசிரியர்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், இதை பற்றி பேசலாம், தப்பே இல்லை. ஏன்னா நம்ம கிட்ட இருந்து அது தெரியும் போது அந்த குழந்தை அதை நாகரீகமாக கற்றுக்கும். எப்பயும் கற்றுக்கு தான் போகுது. எப்படியும் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அந்த குழந்தைக்கு அது தெரியதான் போகுது, கற்றுக்குத்தான் போகுது. அந்த கற்றுக்கிற விஷயத்த ஒரு நல்ல விதமாக நம்ம கிட்ட இருந்து அது தெரிஞ்சுக்கிட்டுமே நாகரீகமாக, அது வேற தவறான வழியில அதை கற்றுக்குச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பாலும் அதனுடைய வாழ்க்கை என்னாகும்? அதனால இதை ஒரு ஒரு எல்லாரும் பேசுகிற பொருளாக இது மாறணுங்கிறதா என்னுடைய விஷயம். சில பேர் கேட்பாங்க, இது அபச்சாரம் அப்படிம்பாங்க. அபச்சாரம்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா சித்தர்களும் சரி ஞானிகளும் சரி இதை பற்றின குறிப்புகள் நிறைய எழுதி வச்சிருக்காங்க. லேபன தைலங்கள், ஸ்தம்பன மூலிகைகள், அதே மாதிரி தங்கபுஷ்ப மூலிகைகள், அது மாதிரி இந்த லேகியங்கள், இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. யார் சொல்லியிருக்கா? சித்தர்களே சொல்லியிருக்கிறாங்க. முற்றும் துறந்த சித்தர்களே இதை பற்றின விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்போ சித்தர்கள்லாம் தப்பானவங்களா, சித்தர்கள்லாம் அபச்சாரம் பண்ணவங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. இந்த இல்லறம்ங்கிற விஷயம், தாமத்தியம்ங்கிற விஷயம் வந்து ரொம்ப புனிதமானது. இது வந்து சிருஷ்டிக்கிற வேலை. கடவுள் எங்க இருக்கிறான்? நம்மள இருக்கிறான். எப்படிங்க நான் கடவுள்? இன்னொரு உயிரை நாம தானே உருவாக்குறோம். ஆணும் பெண்ணும் சேர்ந்து தானே ஒரு உயிரை உருவாக்குறோம். ஸோ நீங்க தான் கடவுள். ஸோ அதுதான் அர்த்தம். கடவுள் உன்னுள் இருக்கிறான், நீயே கடவுள் அப்படிங்கிற தத்துவம் தான் அது. இது பாருங்க, கோயில் எல்லா கோயில்லையுமே இந்த உறவு பண்ற மாதிரியான சிலைகள் இடம்பெற்றிருக்கும். இது வந்து தவறான விஷயம், முகஞ்சுளிக்கிற விஷயம், அருவருக்கத்தக்க விஷயம்னா எதற்காக வந்து கோயில்கள் அதை வச்சாங்க? அப்படியே வச்சிருந்தா தனித்தனியே இண்டிவிஜுவலா வச்சிருக்கலாமே. இருவரும் சேரும்படியான சிற்பங்களை எதுக்குங்க செஞ்சு வச்சாங்க? ஸோ அதில் என்னமோ ஒரு விஷயம் இருக்குதானே. ஏன் வச்சாங்கன்னா, இந்த தாமத்தியம்ங்கிற விஷயத்துல இருந்து சிருஷ்டிக்கிற வேலையை நீங்க செய்யறீங்க. ஸோ உன்னில் கடவுள் இருக்கிறான் ஒன்று, ஒரு கான்செப்ட். ரெண்டாவது, உடலும் மனமும் சேரும் ஒரே இடம் அந்த இல்லறத்துல மட்டும்தான். உடம்பு மனசு பேச்சை கேட்காது, மனசு உடம்பு பேச்சை கேட்காது. நீங்க வந்து ஜஸ்ட் இப்போ கூட ட்ரை பண்ணி பாருங்களேன், அங்கே போகலாமான்னு யோசிங்க. உங்களுக்கு அப்பதான் தலைவலி வரும், கால் வலி வரும், முட்டு வலி வரும். இந்த மாதிரி மனசும் உடம்பும் சேர்றதுங்கிறது சில விஷயங்கள்ல மட்டும்தான். அதில் ஒரு மெயினான விஷயம் இந்த இல்லறம் தான். இல்லற சமயத்துல உடலும் மனமும் சேரும். இப்படி சேரக்கூடிய நேரத்துல அப்படி சேர்ந்தாதான் உங்களுக்கு அங்கே வேலையே செய்யும், உங்களுக்கு அங்கே வேலையே செய்யும். அப்படி நீ இறைவனை உடலும் மனதையும் சேர்த்து கும்பிடு, இறைவனை நீ அடையலாம். இது இன்னொரு கான்செப்ட். இன்னொரு சில கான்செப்டும் இருக்கு. நீ சந்ததிகளை உருவாக்கணும், அவர்களை பேணி பாதுகாக்கணும், அதன் பிறகு என்னில் வா அப்படிங்கிற மாதிரி கான்செப்டுக்காகவும் அது உருவாக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். எப்படி பார்த்தாலும் இது ஒரு எல்லாரும் பேசக்கூடிய விஷயமாகவும் காமனான விஷயமாகவும் தான் இருக்கு. இல்லறம்ங்கிற விஷயம் காமனான விஷயம்தான், அதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. காலநிலை மாற்றத்தால மக்களினோட மனநிலை நீண்ட நேரம் நீண்ட நேரம்ங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள இந்த இல்லறத்தை நோக்கி போகுது. இன்னைக்கு ஏதாவது ஒரு ஆணை கேட்டோம் அப்படின்னு சொன்னா எனக்கு நீண்ட நேரம் இல்லைங்கன்னு தான் சொல்றாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு சமூக வலைதளங்களிலும் அதை பற்றின கிண்டல்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு ஆண் வந்து ஒரு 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 நிமிஷத்துல முடிஞ்சு போச்சு, 2 நிமிஷத்துல முடிஞ்சு போச்சுன்னு கிண்டல் பண்றாங்க. அதே மாதிரி உன்னோட உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குன்னு கிண்டல் பண்ணுறாங்க. இது ஒரு ஃபன்னியாக இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மை என்னன்னா, ஆணோட சைக்காலஜிக்கல் பிரகாரம் ஒரு ஆணை நீங்கள் என்ன வேணாலும் திட்டுங்க, என்ன வேணாலும் திட்டுங்க, அந்த ஆண் வந்து ஏற்றுக்குவான். ஆனால் அவனோட ஆண்மையில கை வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஆணும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அப்படி ஒரு சீறிக்கிட்டு வரும். அதனால தான் அது பேர் ஆண்மை பலம்னு சொன்னாங்க. ஆண்மை பலம், ஒரு ஆணுடைய பலமே அவனுடைய ஆண்மை தான். அதை யாராவது அஃபெக்ட் பண்ணிட்டாங்கன்னா, இப்போ நம்ம கிண்டலாக ஃபன்னியாக வீடியோஸ்லாம் பார்க்குறோம், பட் இது ரியாலிட்டியாக பண்ணிட்டாங்கன்னா பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். ஏன்னா பல நேரங்களில் பெண்கள் தவறான ஒரு விஷயமா என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஆண்களை வந்து இந்த ஆண்மையில டச் பண்ணுற மாதிரி சில வேர்ட்ஸை விட்டுறாங்க. உன்னால் முடியல, என்ன நீ சந்தோஷப்படுத்தலை, உனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது, I don't like it, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பெண்கள் ஓப்பனாக சொல்லிடும் போது அது ஆண் அந்த நேரத்தில் சிரிச்சுட்டு கடந்துருவார். பட் அவர் மன ரீதியாக அது பாதிப்படையும். ரெண்டாவது, ஒரு ஆண் வந்து இந்த பெண் வந்து எனக்கு பிடிக்கலன்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணை நீங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பேசுவார், பழகுவார், ஃப்ரெண்டாக இருப்பார். பட் அந்த பெண்ணோட உறவு வச்சுக்கவே மாட்டார். இது வந்து ஆணுடைய சைக்காலஜி. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து அவ்வளோ சீக்கிரம் வேணான்னு வெறுக்கவும் மாட்டாங்க. அது இன்னொரு விஷயம். ஏன்னா பூவை தேடி தான் வண்டு வரும். எந்த வண்டும் பூவை எந்த பூவையும் அவாய்ட் பண்ணாது. இந்த பூ வேண்டான்னு அவாய்ட் பண்ணாது. பட் ஒரு முறை அவாய்ட் பண்ணிடுச்சுன்னா அந்த பூக்கிட்ட போகாது. இதுதான் ஆணோட சைக்காலஜிகளும். ஸோ எப்பயுமே பெண்கள் வந்து விளையாட்டாக பேசுகிறாங்கிற பேரில் ஆணுடைய அந்த ஆண்மையில கை வைக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு ஒருவேளை சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேட்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா இயற்கையே ஒரு விதமாக தான் ஆணையும் பெண்ணையும் உருவாக்கியிருக்கு. ஆணோட எல்லா அந்தரங்க பார்ட்ஸும் வெளியில தெரியும். ஆனால் ஒரு பெண்ணோட அந்தரங்க பார்ட்ஸ் வந்து வெளியில தெரியாது, உள்ளதான் அந்த உணர்வு நரம்புகளே உள்ளதான் இருக்கு. ஸோ ஒரு பெண்கிட்ட இருந்து அந்த விஷயத்தை அந்த அந்த உணர்வு வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் பெண்கள் இதை பற்றி திருப்தி அடையலைன்னாலும் சொல்ல மாட்டாங்க. மேக்சிமம் ஆண்கள்கிட்ட இந்த மாதிரிங்க எனக்கு திருப்தி இல்லைங்கன்னு மேக்சிமம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு இது பிடிக்கலைங்கன்னு சொல்ல மாட்டாங்க, இது வந்து வேணாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு சங்கூஜமாக அவர்கள் எப்பயுமே எவ்வளோ பெரிய பெண்ணாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு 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 இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்க பெண்ணாக இருந்தாலும் சரி, இதை பற்றி ஓப்பனாக சொல்லிட மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு பெண்மைக்கே உரிய ஒரு குணமாக அது பார்க்கப்படுது. இந்த நிலை கொஞ்சம் மாறலாம். உங்களோட கணவன் தானே, இந்த மாதிரிங்க எனக்கு இது கொஞ்சம் ஒன்றுனா ஓகேங்க அப்படின்னு உங்களோட கணவன்கிட்ட தானே நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ சொல்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது சொல்கிறதும் நல்லதும் கூட. அதை வந்து சொல்லும்போது ஆண்கள் இதை கேஷுவலாக எடுத்துக்கணும். இது இன்னொரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு ஆண் வந்து சமீபத்தில் வந்தார். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னோட மனைவி கிட்ட வந்து நான் வந்து இது மாதிரி வச்சுட்டேங்க, என் மனைவி சொல்கிறாங்க இந்த மாதிரி எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லைன்னு சொல்கிறாங்க. உடனே ஆண் வந்து கேட்குறாரு வந்துட்டு, அவளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரியுமா, அவள் வேணும்னு கேட்குறாளே, அந்த பொண்ணோட குணம் எப்படி இப்படின்ட்டு இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார்.
நான் சொன்னேன், இது ஒரு எவ்வளோ சீப்பான மைண்ட் செட்டுங்க உங்களுக்கு அப்படின்னு நான் அவரை திட்டினேன். உங்களுக்கு எப்படி உச்சத்தை நீங்கள் அடையிறதுக்கு நீங்கள் என்னென்ன வழிகளை பயன்படுத்துறீங்க, சுயமாக அடைஞ்சிக்கிறீங்க, சரிங்களா? அந்த மாதிரி அவங்களுக்கும் அந்த மாதிரியான உச்சத்தை அடையிறதுக்கு பல வழிகள் இருக்குது. அதை யூஸ் பண்ணி அவங்க உச்சத்தை அடைஞ்சிருக்கலாம். அது அந்த ஃபீலை திருப்பி உங்ககிட்ட அனுபவிக்க நினைக்கலாம், அதை கேட்டிருக்கலாம். நீங்கள் அதை ஏன் தவறாக புரிஞ்சுட்டீங்க? நீங்கள் உச்சத்தை அடைஞ்சால் மட்டும் அது ஓகே. ஒரு பெண் வந்து உச்சத்தை அடையிறா அப்படின்னு சொன்னால் அதை பற்றி அதை அவள் அடையலைங்கும்போது உங்ககிட்ட அதை சொல்கிறா அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்து தவறாக ஏன் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன். அவர் வந்து ஓகேங்க அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிட்டாரு. அந்த மாதிரி இந்த பெண்கள் வந்து தயவு செஞ்சு சில விஷயங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள்கிட்ட உங்களுடைய அந்த காதல் மூலமாகத்தான் அதை வெளிப்படுத்த முடியும். வெளிப்படுத்தி இருவரும் பரஸ்பரமாக இருக்கணும். ஆணில் பாதி பெண், பெண்ணில் பாதி ஆண். ஸோ அந்த விஷயத்துல வந்து ரொம்ப அந்யூன்யமாக இருக்கிற பட்சத்தில் இந்த இல்லறம்ங்கிறது ஒரு பெரிய மேட்ரே இல்லை. வாக்ஷாயனோட கூற்றுப்படி இல்லறத்தினுடைய பேஸ் மட்டுமே அன்பு தான், காதல் தான். அந்த காதலை வெளிப்படுத்தினாவே ரெண்டு பேரும் நீங்கள் என்னன்னாலும் செஞ்சுக்கலாம், எப்படின்னாலும் செஞ்சுக்கலாம். அந்த சம்மதம் தான் முக்கியம். போரிலும் இந்த இல்லறத்திலும் எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை, அருவருப்பும் இல்லை. போரில் ரத்தம் தெரிக்குதுன்னு அருவருப்பு பார்த்தோம்னா எதிரி வந்து குத்திட்டு போயிடுவான். போரில் ரூல்ஸை ரொம்ப ஃபாலோ பண்ணிங்கன்னா வந்து குத்திட்டு போயிடுவான். அதே மாதிரி தான் இதுலையும். இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், ரொம்ப நகைப்புக்கான வீடியோ தான் இருந்தது. அந்த பெண் சொல்கிறா, தன்னோட கணவன் எனக்கு முத்தம் கொடுத்தா பிடிக்காதுன்னு சொல்லுது. அருவருப்பாக இருக்குமா, முத்தம் கொடுத்தா அருவருப்பாக இருக்குமா. எனக்கு கேட்ட உடனே தூக்கி வாரி போட்டுருச்சு. முத்தம் கொடுத்தா அருவருப்பாக இருக்கும்போது எப்படிங்க எங்கள் இல்லறம் ஒரு ஃபுல்ஃபில் ஆகும்? எச்சம் அருவருப்பாகுமா? ரொம்ப நகைப்புக்குரிய ஒரு விஷயமா தான் அது இருந்துச்சு. அருவருப்பு பார்க்காதீங்க எப்பயுமே, இல்லறத்தில் அருவருப்பு பார்க்காதீங்க. அதே மாதிரி இல்லறத்தில் எப்பயுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே இருக்கணும். சில நேரங்களில் ஆண்களுக்கு சீக்கிரமாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுங்கும்போது அவங்க வந்து ஓகேன்ட்டு அவங்க இருந்துக்குவாங்க. பட் அப்படி இருக்கவே கூடாது. தன்னோட துணையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் படுத்தணும். இப்போ நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டேன், நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனீங்களா அப்படின்ட்டு அவங்களையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் படுத்துறது ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்ல போனால் பெண்கள் வந்து இல்லறம் முடிந்த உடனே தங்களுடைய கணவன் வந்து நமக்கு பேசுகிறத, நல்ல ஒரு அன்பாக பேசுகிறத, அந்யூன்யத்தை வெளிப்படுத்துறத விரும்புகிறாங்க. பல ஆண்கள் அதை செய்யறதில்ல. முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க, தூங்கிடுறாங்க.
இல்லறம் முடிஞ்ச உடனே பல ஆண்கள் தூங்கி போயிடுறாங்க, இல்லைன்னா பாத்ரூம் போகிறாங்க, க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களோட வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. இது தவறு. இல்லறம் முடிந்தவுடன் ஆண்கள் குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது தங்களுடைய துணையோடு பேச வேண்டும். உனக்கு பிடிச்சிருக்கா, are you satisfaction அப்படின்னு கேட்டு ஒரு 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 நல்ல ஒரு பரஸ்பர பந்தத்தில் அது இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இல்லறம் அமையும். அதே மாதிரி இல்லறம் வச்சுக்கிற டைமிங் ரொம்ப முக்கியம். இரவில் இல்லறம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நான் இல்லறம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு மைனஸாக அமையும். எப்பயுமே வயிறு முட்டை சாப்பிட்ட உடனே இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது. சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாக வேண்டும். அட்லீஸ்ட் ஒரு முக்கால் பங்காவது செரிமானம் ஆகணும். அதாவது 3லிருந்து 4 மணி நேரம் கழித்த பிறகே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். இப்போ இரவு இன்னைக்கு பிளான் பண்ணுறீங்க, இரவு ஈடுபடுறீங்கன்னா ஒரு 7 மணிக்கு சாப்பிட்டுட்டு ஒரு 10 மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம், தப்பே இல்லை. சாப்பிட்ட உடனே 7 மணிக்கு சாப்பிட்டுட்டு ஒரு 7:10க்கு ஈடுபடுறேன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ப்ராப்ளம். இதனால் என்ன ஆகும்னா ஆண்களுக்கு அல்சர் போன்ற பிரச்சனைகள் வரலாம். சில ஆண்கள் வந்து சீக்கிரமாக வெளியேறுது சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட்டை சொல்லுவாங்க, அந்த பிரச்சனை வரலாம். உடல் அசதி பிரச்சனை வரலாம், தலைவலி பிரச்சனை வரலாம். இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் ஆண்கள் சந்திக்கிறாங்கன்னு சொன்னால் இது ஒரு மெயின் ரீசன் பாயிண்ட்டாக இருக்கலாம். அதாவது வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஈடுபடுறது. ரெண்டாவது, விடியற்காலையில் ஈடுபடுறது ஒரு நல்ல ஒரு ஹேபிட். பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறது 3:30 to ஒரு 5, 5:30 இந்த நேரத்துக்குள்ள ஒரு ஆண் வந்து தன்னோட துணையோட ஈடுபடுறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் ஆண்களினுடைய டெஸ்டோஸ்டிரான் லெவல் ரொம்ப அதிகரிக்கும், இயற்கையாகவே அதிகரிக்கும். பாருங்க, ஆண்களுக்கு விடியற் காத்தாலே அவங்களோட உறுப்பு எழுச்சி அடையும், இயற்கையாகவே எழுச்சி அடையும். ஏன்னா அந்த டைம்ல ஆண்களுக்கு அந்த டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக சுரக்கிற டைமிங், அந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கிற ஒரு டைமிங். ஸோ அந்த நேரத்தில் ஒரு ஆண் வந்து ஈடுபடுறான் அப்படிங்கும்போது நிச்சயமாலும் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இது ஒரு மெயினான ஒரு விஷயம், இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் கழிவுகளை வெளியேற்றிவிட்டு ஈடுபடுவது ஒரு அருமையான ஒரு டெக்னிக்கு. நீண்ட நேரம் இருப்பதற்கும் உணர்வுகள் சீக்கிரம் கம்மியாகாமல் இருக்கிறதுக்கும் இது ஒரு சூப்பரான டெக்னிக். யாருமே இதை அதிகமாக ஃபாலோ பண்ணுறதில்ல. எப்பயுமே இல்லறம் பண்ணுறதுக்கு முன்னாடி உடல் கழிவுகளை வெளியேற்றிவிட்டு ஈடுபடுங்கள். அது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும், சரிங்களா? இதுவும் ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும்.
அதே மாதிரி சில மூலிகைகள்லாம் இருக்குதுங்க. இதை பயன்படுத்தியும் உங்களால் நீண்ட நேரம் இருக்க முடியும். நான் நிறைய சொல்லியிருக்கேன். வெந்தயம் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன், ஜீரகத்தை பொடி பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன், தேங்காய் பால், அது பாதாம் பிசன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லிக்கிட்டு தான் வரேன். அதில் சித்தர்களால் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை தான் கற்றாழை. இந்த கற்றாழைக்கு சித்தர்கள் வச்ச பேர் என்னன்னா குமரி. குமரினா என்னன்னா இளமைன்னு அர்த்தம். இந்த கற்றாழையை முறையாக சாப்பிட்டால் என்றும் உங்களுக்கு இளமை கிடைக்கும். அதுதான் அதனுடைய தாத்பீகம். கற்றாழைய நீங்க முறையா சாப்பிடணும். எப்படிங்க அப்படின்னு கேட்டா, இந்த கற்றாழையை ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுத்துக்கணும். மேலே இருக்கிற அந்த பச்சை பகுதியை நீக்கிடணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை வெட்டிட்டு, கற்றாழையை வெட்டிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் அப்படியே வச்சிருங்க கீழே. அதில் சுற்றி இருக்க அந்த பச்சை பகுதிக்கும் வெள்ளை பகுதிக்கும் இடையில இருக்கிற அந்த மஞ்ச பகுதியிலிருந்து அந்த மஞ்ச கழிவுலாம் வெளியே வரும். ஸோ அது ஃபுல்லாக வெளியேறின பிறகு அந்த மேலே இருக்கிற பச்சை தோல் அதை நீக்கிட்டு அந்த வெள்ளை அந்த சோறுன்னு சொல்கிறது இல்லையா, அந்த ஜெல்லி மாதிரி இருக்கும் இல்லையா, இதை 7 முறை வாஷ் பண்ணணும். புது புதுசாக தண்ணியை ஊற்றி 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 7 முறை வாஷ் பண்ணணும். இப்படி நீங்கள் புதுசு புதுசாக தண்ணியை ஊற்றி ஊற்றி 7 முறை வாஷ் பண்ணுறதுக்கு பேர் தான் குமரி சுத்தகரிப்பு, கற்றாழை சுத்தகரிப்பு அப்படிங்கிற பல பேரில் இதை சித்தர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இதில் இருக்கிற அந்த கசப்புச்சுவை நீங்கவும் ஒரு விதமான நச்சுத்தன்மை, அந்த மஞ்சள் கலரை ஒன்று வந்ததுலேயே திரவம், இதில் நச்சுத்தன்மை நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கணுங்கிறதுக்காகத்தான் 7 முறை புதுசு புதுசாக தண்ணி விட்டு வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. இப்படி வாஷ் பண்ணி நீங்கள் எடுத்துட்டு ஒரு பீஸ், இது வந்து ரொம்ப வேணுங்க இல்லை, ஒரு பீஸ் அளவுக்கு நான் ஒரு சின்ன துண்டு எடுத்துட்டு, என்ன சொல்ல போனால் நம்மளோட சுண்டு விரல் அளவுக்கு ஒரு சின்ன துண்டு பீஸ் இருந்தால் போதும். அதை வந்து பசு மோரில் கலந்து உள்ளுக்கு குடிக்க வேண்டும். அல்ல ஒரு டம்ளர் பசு மோரில் இதை கலந்து குடிக்க வேண்டும். சர்க்கரை நோய் பிரச்சனை முழுவதுமாக தீர்வதை பார்க்க முடியும். உடல் குளிர்ச்சி பெறுவதை பார்க்க முடியும். உடல் நல்லா வனப்பாக இருக்கிறதையும் கிழவனும் குமரனாவதை பார்க்க முடியும். இதை வந்து தொடர்ச்சியாக சாப்பிடக்கூடாது. வாரத்துக்கு 3 முறை சாப்பிட்டா போதும். ஏன்னா குளிர்ச்சி அதிகமாக படுத்திடும். சைனஸ், சளி, அல்சர் இது வந்து க்யூர் பண்ணும். குளிர்ச்சியான நோய்கள், அந்த சளி தொந்தரவு, இந்த அதே மாதிரி தலபாரம், இந்த மாதிரி பிரச்சனை, ஜலதோஷம், அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சில பேருக்கு ஏற்படும். நீர் உடம்புன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு இது ஏற்படலாம். ஸோ அதனால் வாரத்தில் 3 நாள் மட்டும் காலையில் வெறும் வயிற்றில் இந்த கற்றாழை ஜெல்லியோட இந்த பசுமோரையும் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு குறையாத அளவுக்கு ஆண்மை சக்தி இருக்கும், பலம் இருக்கும், உடலில் அந்த ஸ்ட்ரென்த் இருக்கும். யாராலும் உங்களை அசைக்கவே முடியாது.
அசைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு திடமான ஒரு சக்தியை இந்த ஒரு விஷயம் கொடுக்கும். சரிங்களா? இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களுக்கு சில நேரங்களில் ஒரு 35 வயதை கடக்கும்போது இந்த இல்லறத்தில் லைட்டாக தொய்வு ஏற்படும். இது எல்லாருக்கும் ஏற்படுமான்னு சொல்ல முடியாது, பட் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். மேக்சிமம் இதுக்கு காரணம் சுகர் கம்ப்ளைண்ட்டாக இருக்கலாம். இது ஒரு தகவலாக நான் சொல்கிறேன். ஏன்னா சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் இல்லறத்தில் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே போகும், சீக்கிரமாக வெளியேறலாம். அதே மாதிரி உறுப்பினுடைய எழுச்சியில் கொஞ்சம் தளர்வு ஏற்படலாம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் ஏற்படலாம் ஆண்களுக்கு. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே நீங்கள் சுகர் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அதுக்குரிய மருத்துவத்தை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நான் ஏன் 35னா நீங்கள் 30லேயே ஆரம்பிச்சிருது சுகரு. ஸோ 40க்கு மேலே கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் வந்து இந்த சுகருனால பிபினால் உங்களோட இல்லறம் மேக்சிமம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அது ஒரு பெரிய காரணியாகவும் வரும். இந்த கற்றாழை மோரும் நான் இங்கே தொடர்ச்சியாக சாப்பிடும்போது அந்த சுகரும் கண்ட்ரோலுக்கு வரதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்தீங்க. எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.